இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமா இருக்கிறீங்களா? இந்த நாளில் உன்னை என்னை சந்தித்துக் கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். மீண்டும் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறார். பிரியமானவர்களே, நேற்று தினத்திலே கூட உங்களுடைய ஜபத்தை கர்த்தர் கேட்டார். புதிதாய் தொடங்கப்பட்ட ஒரு ஊழியம், மாசத்துல ரெண்டாவது சனிக்கிழமை தோறும் நடத்தப்படுகிற ஒரு ஊழியம், அற்புத சுகமளிக்கும் விடுதலை கூட்டம். இந்த கூட்டத்தை கர்த்தர் நேற்று தினத்தில் தொடங்கி வைத்தார். கர்த்தர் அற்புதமாக ஆச்சரியம் நடத்தினார். வந்த பிள்ளைகள் ஆசீர்வாதம், விடுதலை, சுகத்தை பெற்றுக் கொண்டார்கள். அது மாத்திரமல்ல, வந்தவர்களுக்கு யாவருக்கும் நல்ல ஒரு ஆகாரத்தை கொடுக்க கர்த்தர் கிருபை செய்தார். கிருபை செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். இதற்காக உதவி செய்த குடும்பத்தாரை கர்த்தர் ஆகாரத்தை கொடுக்கும்படியாக உதவி செய்த குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பாராக. சமைத்து கொடுத்த குடும்பத்தாரை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தொடர்ந்து மாசத்துல ரெண்டாவது சனிக்கிழமை இந்த கூட்டம் நடைபெறும். ஆங்காங்கே இருக்கிற மக்கள் நீங்கள் புறப்பட்டு வாங்க. கர்த்தர் உங்களுக்கும் சுகத்தை விடுதலையும் கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே கூட ரெண்டு நாளாகமின் புஸ்தகம் பிரியமானவர்களே, முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பதாவது வசனம். இந்த எசேக்கியா கியோன் என்னும் ஆற்றிலே அணை கட்டி அதன் தண்ணீரை மேற்கிலிருந்து தாழ தாவீதின் தாவீதின் நகரத்திற்கு நேராக திருப்பினான். எசேக்கியா செய்ததெல்லாம் வாய்த்தது. அல்லேலூயா. நீ செய்வதெல்லாம் வாய்க்கணும்னு சொன்னா என் அன்பு தேவ பிள்ளை, எசேக்கியாவை போல தேவ ராஜ்யத்தில தேவனுடைய காரியத்தில நீ பொறுப்புள்ளவனா இருக்கணும். என்ன பொறுப்பு தெரியுமா? சனகெரிப்பு ராஜா அவனுக்கு விரோதமா படையெடுத்து வந்த யூதகுலத்துக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக படையெடுத்து கொண்டு வரும்போது என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக தன் ஜனங்களை எல்லாம் கூட்டி உட்கார வைத்து ஆலோசனை பண்ணி என் அன்பு தேவ பிள்ளை அவனை முறியடிக்கும்படியாக, சனகெரிப்பு ராஜாவை முறியடிக்கும்படியாக திட்டம் தீட்டினார்கள். அந்த ஆலோசனைக்கு உடனிருந்தவர்கள் உதவியா இருந்தார்கள். அப்படியே கர்த்தர் தன் ஜனத்தை அமர வைத்து விட்டு அந்த எசேக்கியா சொல்ல, நீங்க பயப்படாமல் கலங்காமல் இருங்க, அவர்களோடு கூட இருக்கிறவர்களை பார்க்க நம்மோடு கூட இருக்கிறவர்கள் அதிகம் என்று சொல்லி அவர்களை தன்னுடைய ஜனங்களை திடப்படுத்தி தேவ சமூகத்துக்குள்ள எல்லா விதத்திலும் அவர்களை பலப்படுத்தி என் அன்பு தேவ பிள்ளையே, அவன் துணிந்து நின்னதுனாலே சனகெரிப்பு ராஜா எதிராக வந்தான், படையெடுத்து கொண்டு வந்தான். ஒரு தூதனை கர்த்தர் அனுப்பி அவர்கள் எல்லாத்தையும் முறியடிக்க செய்தார், சங்கரித்து போட்டார். ஓ சனகெரிப்பு ராஜாவோ வீட்டுக்கு திரும்பி போகும்போது செத்த முகனும் முகத்தோடு கூட கடந்து போனான். செத்து போய் போனான், செத்த முகத்தோடு போனான். ஒரு ஒரு அவனுடைய ஆலயத்துக்குள்ளாக போய் உட்கார்ந்து இருக்கும் போது அவனுடைய பிள்ளைகளை வந்து அவனை சங்கரித்து போட்டார்கள். இப்படி கர்த்தருக்காக தேவ சமூகத்துக்குள்ளாக எசேக்கியா நடந்தது நிமித்தம் அவன் ஆசீர்வதித்தார். அவன் செய்வதெல்லாம் வாய்க்க செய்தார். அல்லேலூயா.
இப்படி நீ ஆண்டவருக்காக நின்றா உன்னையும் ஆசீர்வதிப்பார், உன்னை ஆசீர்வதித்து உயர்த்துவார், உன்னுடைய காரியங்களை வாய்க்க செய்வார், நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். அல்லேலூயா. ஜெபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவர்கள் ஆண்டவரே, இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆஸ்தியிலே பெருக்கி ஆண்டவரே சகல விதத்திலும் உயர்த்தி ஆண்டவரே செய்வதெல்லாம் வாய்க்க செய்ய கர்த்தர் கிருபை செய்யும். அதற்கு எசேக்கியாவை போல நடந்து கொள்ள கர்த்தர் பிள்ளைகளுக்கு ஞானத்தை தாங்க. நீ அப்படி செய்வதற்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். நம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கு. இயேசு சுவாமி, இந்த நாளிலே கூட சுவாமி ஆண்டவரே ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிற யாவரும் எசேக்கியாவை போல ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் தங்களை ஆண்டவரை ஒப்பு கொடுத்து வாழ ஆண்டவரே எல்லா காரியத்தையும் வாய்த்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும். அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.